நேரத்தில் பாரத தேசம் காக்க வடக்கில் உயிர் நீத்த வீரன் ராகுலாராம் வழிவந்த அஹிர் வீரர்களின் பெருமையையும் நம் எதிர்கால சந்ததிக்கு எடுத்துச் சொல்வோம். யார் இந்த அஹிர்கள்? அஹிர் என்பது ஒன்றும் புதிய பெயரல்ல. நாம் ஆயர் என அழைத்துக் கொள்வது போல வட இந்தியாவில் வாழக்கூடிய யாதவ இன மக்களின் ஒரு பிரிவுதான் அஹிர். இந்தியாவின் வடமேற்கு பகுதியான பஞ்சாப், ஹரியானா, உத்தரகண்ட், ராஜஸ்தான் மற்றும் டெல்லியின் சுற்றுவட்டார பகுதிகளில் வாழக்கூடிய கால்நடை வளர்க்கும் மற்றும் விவசாய குடிமக்கள். சரி, விஷயத்திற்கு வருகிறேன். இவர்கள் குறித்து இப்போது ஏன் பேசுகிறேன் என்றால் அந்த தேவை காலம் ஏற்படுத்தியுள்ளது. ஆம், இந்தோ சீன போர் பதற்றங்கள் தான். நம் தேசத்தில் சீனாவுடன் எல்லையில் பிரச்சனை வரும்போதெல்லாம் இந்த வீரர்களின் பெயர் ஓங்கி ஒலித்துக் கொண்டே இருக்கும். ஆம், அஹிர் வீரர்களின் தியாகமும் வீரமும் ஒலித்துக் கொண்டே இருக்கும். அப்படி என்ன செய்தார்கள் இந்த வீரர்கள் என்பதை கூறும் முன் ராணுவ படைப்பிரிவான குமாவோன் ரெஜிமெண்ட் பற்றி சிறிது விளக்குகிறேன். பாரத நாட்டில் 50க்கும் மேற்பட்ட மொழி பேசக்கூடிய ஒரே தேசிய சமூகம் நம் யாதவர்கள் தான். 20 கோடி மக்கள் தொகையை கொண்ட ஒரு சமூகம். பாரதத்தில் உள்ள பெரும்பாலான பிராந்திய வாரியான அனைத்து படைப்பிரிவுகளிலும் அந்தந்த பகுதி யாதவர்கள் உண்டு. அதில் குறிப்பிடத்தக்கதுதான் குமாவோன் ரெஜிமெண்ட். குமாவோன் என்பது ஒரு பிராந்திய அடையாள ரெஜிமெண்ட் ஆகும். அதாவது இன்றைய ஹரியானா மற்றும் உத்தரகண்ட் பகுதியை உள்ளடக்கியதுதான் குமாவோன் பிராந்தியமாகும். கிருஷ்ண பகவான் தன்னுடைய இரண்டாவது அவதாரமான கூர்ம அவதாரம் எடுத்ததாக நம்பப்படுகின்ற ஒரு பகுதி. இப்பகுதியில் வாழும் யாதவர்கள் தங்களை அகிர்களாக அடையாளப்படுத்திக் கொள்பவர்கள். பெரும்பாலும் இவர்கள் மலையேற்றங்களில் சிறந்தவர்களாக இருந்தவர்கள். குமாவோன் ரெஜிமெண்டில் அஹிர்வால் மற்றும் ரேவாரி பகுதியை சார்ந்த பெரும்பாலான அகிர்களும் அப்பகுதியை சார்ந்த பிற இளைஞர்களும் இணைந்து பணியாற்றினர். 1962 சீன போர் காலகட்டத்தில் இந்த 13 குமாவோன் படைப்பிரிவில் உள்ள அஹிர் சரண் என்ற நிறுவனத்தை சார்ந்த 120 வீரர்களை லடாக்கின் சோசல் விமான நிலையத்தை பாதுகாக்கும் பொருட்டு ரசாங்ல எல்லையில் 3 பிரிவாக பிரிந்து பாதுகாப்பில் ஈடுபட்டனர். போர் நடைபெற்றுக் கொண்டிருந்த சமயம் நவம்பர் 18, 1962 அன்று 5000த்திற்கும் மேற்பட்ட சீன ஜவான்கள் அந்த பகுதியை நோக்கி முற்றுகையிட்டனர். இந்திய அரசிடமிருந்து எந்த உதவியும் வரவில்லை. முன்வைத்த காலை பின்வைக்க விரும்பாத அஹிர் வீரர்கள் வீரத்துடன் சண்டையிட்டனர். மேஜர் சைதான் சிங் மற்றும் கேப்டன் சத்பால் சிங் தலைமையிலான 120 வீரர்களில் 114 வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். அதில் 112 பேர் அஹிர்கள். 5 வீரர்களை சீன ராணுவம் பிடித்து சென்றது. அதில் ஒருவர் மட்டும் தப்பி வந்தார். ஆனால் வீரத்துடன் போரிட்ட அஹிர் வீரர்கள் 1300க்கும் மேற்பட்ட சீன வீரர்களின் உயிரை வீழ்த்தி இருந்தனர். இந்த வீர தியாகத்தால் தான் இன்றும் ரசாங்கை பகுதி நம்முடன் உள்ளது.
பின்னாளில் அவர்களின் நினைவை போற்றும் வகையில் ரசாமே பகுதியில் நினைவிடம் அமைக்கப்பட்டது. இறந்தவர்களை கௌரவிக்கும் வகையில் ராணுவத்தின் உயரிய விருதான பரம்வீர் சக்ரா விருது மேஜர் சைதான் சிங் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் குலாப் சிங் யாதவ், ராம்குமார் யாதவ், ராம்சிங் போன்ற வீரர்களுக்கு வீர் சக்ரா விருதும் வழங்கப்பட்டது. இந்த அகிர்களின் வீரமும் தியாகமும் தான் ஒவ்வொரு முறை சீன இந்திய பிரச்சனையின் போது மக்கள் மனங்களில் இன்றும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் அவர்களையும் போற்ற கடமைப்பட்டுள்ளோம். அகிர்களின் வீரத்தை தெரிந்து கொள்ள மட்டும் நான் இந்த நிகழ்வுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவில்லை. இந்த அகிர்களின் வீரமும் தியாகமும் நம் இந்திய ராணுவத்திற்கு என்றும் நிலைத்திருக்க வேண்டுமெனில் இந்த அகிர்களின் வீரத்தின் அடையாளமாக அஹிர் ரெஜிமெண்ட் உருவாக்குவது அரசாங்கத்தின் கடமை. அப்படி அஹிர் ரெஜிமெண்ட் உருவானால் என் அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும் வரும் காலங்களில் பெரும் பயன் உள்ளதாக இருக்கும். அஹிர் ரெஜிமெண்ட் ஹக் ஹே ஹமாரா, அது நமது உரிமை. இன்றைய ஆளும் அரசின் தேசியமும் தெய்வீகமும் என்ற பாரதத்தின் கலாச்சார கொள்கையை உயர்த்தி பிடிப்பவர்கள் யாதவர்கள். தேசிய கொள்கையுடன் தேசம் முழுவதும் ராணுவத்தில் இணைந்து பணியாற்றுவதில் பெரும்பாலானவர்கள் யாதவர்கள். அதே போல தெய்வீகத்தை பின்பற்றுபவர்களும் யாதவர்கள். இத்தகைய சமுதாய மக்களை கௌரவிக்கும் வகையில் அஹிர் ரெஜிமெண்ட் உருவாக்குவது அரசாங்கத்தின் கடமை. 1972வது காலகட்டங்களில் முதல் முதலில் ஹரியானாவை சேர்ந்த ரகு யாதவ் என்ற MLA அஹிர் ரெஜிமெண்ட் என்ற கோரிக்கையை முன்வைத்தார். அதன் பின் ஒவ்வொரு தேர்தல் களத்திலும் இக்குரல் ஒலிக்கும். 1996 முதல் 1998ஆம் காலகட்டங்களில் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த திரு முலாயம் சிங் யாதவ் அவர்களின் காலத்தில் கூட இதை நடைமுறைப்படுத்த முடியவில்லை. இதன் தொடர்ச்சியாக அகில இந்திய யாதவ மகா சபையாலும் பிற கட்சிகளின் யாதவ சமுதாய பெரியவர்களால் பல போராட்டங்கள் மற்றும் உண்ணாவிரதங்கள் போன்றவை மூலம் முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் இதை எந்த அரசாங்கமும் செவிகொடுத்து கேட்கவில்லை. இறுதியாக கடந்த பிப்ரவரி 5, 2018 காங்கிரஸ் கட்சியை சார்ந்த PL Punia என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் கேட்டபோது, சுதந்திர இந்தியாவில் சாதி மற்றும் மதங்களின் அடிப்படையில் எந்த ரெஜிமெண்ட்டும் உருவாக்கப்படவில்லை, இனிமேலும் உருவாக வாய்ப்பில்லை என மத்திய அரசு பதிலளித்தது. கடந்த ஜூன் மாதம் கூட அஹிர் ரெஜிமெண்ட் குறித்து சமூக வலைதளங்களில் வட இந்தியாவில் பெரும் பெரும் குரல் ஒலித்தது. ஆனால் அக்குரல் தமிழகத்தில் எங்கும் கேட்கவில்லை. சரி, அது இருக்கட்டும். இனியாவது என் சகோதரர்கள் விழித்துக் கொள்ளட்டும். இதே சுதந்திர இந்தியாவில்தான் ராஜ்புட் ஜாட் என சாதி ரீதியிலும் சீக்கிய ரெஜிமெண்ட் என மத ரீதியிலும் படைப்பிரிவு இருக்கும் போது யாதவ் ரெஜிமெண்ட் உருவாக்குவது மட்டும் எப்படி தவறாகும்? அஹிர் ரெஜிமெண்ட் எங்கள் உரிமை. அது கிடைக்கும் வரை போராடிக் கொண்டே இருப்போம். We want Ahir regiment. Ahir regiment Haq hey Hamara. Jai Yadav, Jai Madhav. நன்றி, வணக்கம்.